தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் டென்த் டுவெல்த் எக்ஸாம் எழுதி அதுல நல்ல மதிப்பெண் பெற்ற ஸ்டூடெண்ட்ஸை பாராட்டும் வகையில பரிசு வழங்கும் விழா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில நடத்தப்படுகிறது. மாமல்லபுரத்துல இருக்கிற ஒரு தனியார் விடுதியில நடைபெறும் இந்த விழாவுல முதல் கட்டமாக எண்பத்தி எட்டு தொகுதிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டிருந்தாங்க. விழாவுல கலந்து கொண்ட விஜய் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஊக்கம் தரும் வகையில உரையாற்றினாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இளம் தலைவர்களுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாத்தையும் நான் நேர்ல சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல உங்க எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள். படிப்புல முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடத்திற்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதுல மட்டுமே சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை கட்டாயமாக ஏற்க வேண்டிய அவசியம் இல்ல. நீட் மட்டுமே உலகம் இல்ல, நீட்டையும் தாண்டி ஒரு பெரிய உலகம் இருக்குது. அதுல நீங்க சாதிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜனநாயகத்தை மதிக்கிறவங்களா இருங்க. ஜனநாயகவாதியாக இருந்தாதான் உண்மையான சுதந்திரத்தோட வாழ முடியும். உங்க வீட்டு உறவுகள், நண்பர்கள் எல்லாத்தையும் அவங்களோட ஜனநாயக கடமைய சரியா நிறைவேற்ற சொல்லுங்க. இது ரொம்பவே ஈஸியான விஷயம்தான். ஊழல் செய்யாத நேர்மையான நபர்களையும் நம்பிக்கைக்கு உரியவர்களையும் சூஸ் பண்ண சொல்லுங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்வுல ஓட்டுக்காக பணம் வாங்கக்கூடாது, அந்த மாதிரியான கலாச்சாரத்தை ஊக்குவிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தைகளை இப்பவும் நீங்க உங்க மனசுல வச்சுக்கோங்க. ஆனா பாருங்க, அடுத்த தேர்தலுக்கு வண்டி வண்டியா பணம் கொண்டு வந்து கொட்ட போறாங்க. அந்த பணம் யாருடையது அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்சதுதான். இப்ப நீங்க என்ன செய்யணும்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு விஜய் பேசினாரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவரோட உரையில உங்களோட குழந்தைகளுக்கு எந்த ஒரு அழுத்தத்தையும் தரக்கூடாது, அவங்களுக்கு என்ன பிடிக்குது, என்னதான் அவங்களுக்கு இயல்பாவே வருது அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு அந்த வழியில அவங்கள வழி நடத்துங்க. ஜாதி மத அடிப்படையில மக்களை பிரிக்கிற எண்ணங்களை தவிர்த்திடுங்க. விவசாயிகள் விதைக்கும் போது எது ஜாதி எது மதம் அப்படின்னு பார்த்து செய்யறாங்களா? இயற்கையோட வெயில்லையும் மழையிலையும் ஜாதி இருக்குதா? போதை பொருட்களை எப்படி சொசைட்டில ஒதுக்கி வைக்கணும்னு பேசுறோமோ அதே மாதிரி ஜாதியையும் மத வெறியையும் சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கணும். அதுதான் எல்லாருக்கும் நல்லதா இருக்கும். தந்தை பெரியார போல ஒரு சமூக புரட்சியாளருக்கு கூட இப்ப ஜாதி நிறம் பூச முயற்சி செய்யறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல கூட ஜாதிய அடிப்படையாக கொண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வெறித்தனமான விஷயங்கள். நான் அதை திட்டவட்டமாக கண்டிக்கிறேன். இந்த உலகத்துல எது சரி எது தப்பு அப்படிங்கறத கவனமாக ஆராய்ஞ்சா வாழ்க்கைய சிறப்பாக வாழ முடியும். தொழில்நுட்பமும் அறிவியலும் குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஏஐ போன்ற புதிய உலகத்தை எதிர்கொள்ள இதுவே ஒரே பாதை அப்படின்னு விஜய் அவருடைய உரையில பேசினாரு.